கதைக்கு வரேன்
வாங்க வடக்குன்னு வாங்க.
ஆமா
ப்ரோ. நாலு புறாக்க
ஆமா நாலு ப்ரோ
என்னங்க நாலு
நாலு புரோக்கடா
ப்ரோ.
புரோக்கரா?
புரோக்கல்
நீங்க போட்டிருக்க ஜிப்பா பார்த்தா உங்களைத்தான் புரோக்கர் மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா ஆமா
இறங்கி போடா ஏழை பையனே.
ஒரு ஐநூறு ரூபா சேர்த்து வாங்கிக்கங்க.
இருங்க ப்ரோ.
பூரா நல்ல பிள்ளையெல்லாம் கூட்டி வந்திருக்கீங்க இன்னைக்கு.
நான் மந்திரியாக பணியாற்றி இது முப்பது சில்லறை ஆச்சு.
ஆ என்னது?
முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சுடா பேப்பாய மேனே.
சரி,
ஆமா ஆமா.
ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
எவனும் பொண்ணு தர மாட்டாங்க.
பொண்ணு தர மாட்டாங்களே நம்ம.
ஆனால் இங்கே நந்தவனத்துக்கு ஒரு அழகு தேவதை வந்திருக்கா.
ஆமா,
அந்த அழகை நான் பார்த்ததே இல்லை.
சிக்கு சிக்கு.
சரி. ஆமா.
தம்பி, உங்க தங்கச்சி எதுவும் இருக்கா?
ஆ
ஏன் தங்கச்சி தாங்க.
ஏ மச்சான்,
மேலெல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
மச்சான் மச்சான்லாம் மச்சான்லாம் உடனே சொல்லக்கூடாது.
சேர்த்தேன்.
அண்ணே இதை கொஞ்சம் வாலி மீன் அண்ணே மச்சான்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் வாலி மச்சான் சொல்லுவியா? ஏ
என் தங்கச்சி வர்றதை பார்த்துட்டு இது வரைக்கும் இருநூத்தி இருபது பேர் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஏன் உன் உன் தங்கச்சி புண்ணுவத்தி முண்டையா?
நல்லா கேளு, பொண்ணோட அழகுக்கு ஈக்குவலான மாப்பிள்ளை கிடைக்கலப்பா.
சரி ப்ரோ, நான் நல்லா இருக்கேனா?
நீ நல்லா கெடா மீச மாதிரி வச்சிருக்க, நல்லா கோடாங்கி மாதிரி இருக்கிற.
மச்சான்
எங்க முத்தழகு அழகுக்கு ஓரளவு ஈக்குவலாகி வர்ற.
ஆமா ஆமா
மச்சான்,
சிங்கப்பூர்ல இருந்து கேட்டாக,
ஆமா.
ஆ
துபாயில இருந்து கேட்டாக,
என்னடா பாட்டா கேட்டாங்க?
ஏ என் பொண்ணு என் தங்கச்சிய பொண்ணு கேட்டாங்க.
வர சொல்றா மயிர் மங்கலாம்.
ஆனா நாங்க ஒருத்தனுக்கும் கொடுக்கலையே.
ஏன் நீயே புழங்கிக்கிட்டியா?
அடடா, நாங்க அண்ணன் தம்பி நாலஞ்சு பேர் இருக்கிறோம்.
இல்ல இல்ல நீயே பொழப்புக்கு இது பண்ணிக்கிட்டியான்னு என்ன பண்ணுவிய?
என் தங்கச்சியை வள வளன்னு வளர்த்துருக்குறான்.
ஒரே
அந்த புள்ள ஹான்னு அழுதுச்சுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமா அன்னைக்கு சுருக்குமாடி செத்து போயிடுவான்.
வளப்பு கட்டையா? நீங்க ஊண்டு வேணா கயராத்து புரியும் அஞ்சு பேரும் சேர்ந்து.
ஏன்னு கேளுங்க, எங்க பொண்ணு அப்படி வளர்த்துருக்கோம். என் தங்கச்சி சாதாரண அழகு இல்ல,
வளர்த்துருக்கான்.
மச்சான்
தண்ணி குடிச்சா தொண்டையில இறங்குறது தெரியும்.
ஏன் பைப்பை உள்ள வச்சிருப்பியா?
தம்பி உனக்கு விவரம் பத்தலடா.
ஏண்டா முறகாட்டவளை தம்பின்ற மச்சான்டா.
மச்சான் மச்சான் இப்ப வராது, நல்லா கேட்டுக்க.
மச்ச.
ஆ ஐயோ
ஆமா.
ஹலோ, என் தங்கச்சி தண்ணி குடிக்கும்போது கண்ணாடி மாதிரி இருக்கும் தொண்டை, தண்ணி இறங்குறது சல சல சொல்ல சொல்லன்னு தெரியும்.
மூத்திரத்தை சொல்றான்டா அவன்.
அவ்வளோ வில அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு இருப்பா. ஆனா அவளை நாங்க வந்து உடனே கண்ணில் காட்ட மாட்டோம்.
மச்சான் சீக்கிரம் நேரம் போது பிரேதத்தை கொண்டு வாங்க, தங்கச்சியை கொண்டு வாங்க.
சரி புரியாதும்மா.
அம்மா அம்மா மருதாயி,
மாமா.
நெடுங்குளத்துல நாடகம் வச்ச நேரம் அந்த பதினெட்டு பதினெட்டாம் படி என் கண்ணு திறந்துட்டான்டா.
mkr வந்திருக்காக, பெட்டிக்கார் தங்கராசு வந்திருக்காங்க, மற்றும் ஊர் உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம்மா. வாமா.
ஓடி வாமா மின்னலு சிக்கு சிக்கு. எப்படி வளர்த்திருக்க பாரு, இடுப்ப பாரு, சிம்ரன் மாதிரி.
என்ன உங்க தங்கச்சி நீர்மலைக்கு வந்திருக்கு என்ன?
நீ என்ன உடனே பூஜை வச்சு விட்ற?
ஆ சரி சரி சரிடா.
நாங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தண்ணி கொடுப்போம், அப்புறம் காப்பி கொடுப்போம்.
இவங்க இவங்க பொண்ணுக்கு மாதிரி தெரியல, பேக்கரியில் வேலை பார்க்குற மாதிரி இருக்காங்களே இவங்களாம்.
பொண்ணை எப்படி வளர்த்துருக்க பாரு.
மச்சான் இந்த உடம்பை பார்க்கும்போது என் கூடயே தினமும் பழகிற உடம்பு மாதிரியே இருக்கு.
அது நீ போ, நீ
காலு வேற மம்பட்டி கணம் அப்படியே இருக்கு, வலச காலு. அதே வீச்சமடுத்த கத்தால வாடை.
வளசலா இருந்தா தான் நல்லா போக.
ஏன் மேலே வலசல் நாடா அண்ணியோ?
ஆமா,
மச்சான்
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழி
உங்களை போக சொல்லிட்டாங்க, நீங்க ரிஜெக்ட். நீங்க பேசாம ஊருக்கு போங்க.
உங்க தங்கச்சி என்ன ரெண்டு லைன் பாட சொல்லுங்க மச்சான், நான் சீவ சமாதி அடையிறேன்.
வாங்க மச்சான். ஆஹா
எங்க தங்கச்சி குரலுக்கு இங்க யாருமே பாட முடியாது.
பாட முடியாது. அட பாட சொல்லுங்க கூட செருப்புட்டு அடிச்சு புரியும் தங்கச்சியெல்லாம்.
பி சுசீலா மாதிரி பாடுவாங்க. பாடுமா தங்கச்சி, ஒரு பாட்டு பாடு சாமி, மாப்பிள்ளை வந்திருக்காங்க.
வாங்க ம
வெக்கப்படாத, வெக்கப்படாதடா.
ஆ
அவசாரிப்ப அண்ணன் உன் வாயை பொத்துடா.
ஆ ஆமா,
ஏன்னா உன் தங்கச்சி ஒத்தங்கம்மான்னு வைது.
நாங்க திட்டினாலும் வாங்கிக்குவோம்.
மரியாதை
ஓ இப்படி,
ஏன்னா எங்க தங்கச்சி என்ன பண்ணாலும் நாங்க ஏத்துக்குவோம்.
ஓ பிறகு பைய குடும்பமா
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மச்சான்? அந்த டண்டனக்கன் டொனக்கன்னு ஒரு பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
உப்பில்லாத பத்தியக்கார ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனைக்கா.
டொண்டனக்கன் டொனக்கன் அந்த ஜோலியை முடிச்சு போடுறேன் மச்சான்.
ஆமா,
எங்கனே தப்பு நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
நீ ரொம்ப குறுகுறுன்னு பார்க்காத மச்சான், என் தங்கச்சி மேல கண்ணு வைக்காத. தண்ணி
அத்தான்
ஆ
கொடு, தண்ணி கொடு தங்கச்சி மச்சானுக்கு.
அண்ணன் மச்சானுக்கு நான் தண்ணியை தர்றேன், மச்சான் எனக்கு என்ன தரு?
தருவார் தருவார்,
இல்லாத பொருளை பேசாத, நான் கடுப்பாயிருவேன். நான் செக் பண்ணிட்டு தான் உன்னையவே விடுவேன்.
மச்சான் உங்க தங்கச்சி முகரைய காட்ட சொல்லுங்க மச்சான்.
பொறு, ரொம்ப அவசரப்படாத.
அவசரப்படாத.
ஏன் இப்போ
ஓ முகரைக்கெல்லாம் என் தங்கச்சி கிடைக்குமா?
அவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்களே.
ஆமா,
வாமா,
ஆ
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல கொட்டா வாய் செவக்கும்
கொட்டை பாக்கு வரைக்கும் வந்துட்டியா, சோழியை முடிச்சிடுறேன்.
மச்சானியும் மச்சினி நானும்
உங்களுக்கு பிடிச்சு போச்சு போல தங்கச்சிக்கு உங்களை.
ஏன் மச்சான் உங்க தங்கச்சி கட்டி பிடிக்கும் போது மிச்சர் பாயிட்டு சவுண்ட்லாம் கேட்குது என்ன?
சும்மா இருக்கிறத வச்சுட்டு வருவான். எல்லாம் ஒரிஜினாலிட்டியா இருக்கு.
உன் முகத்தை காமி. உன் பேர் என்ன மச்சான்?
மருதாயி
மருதாணி.
மருதாயி.
மருதாயி மருதாயி.
தாயி
மச்சான் அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன்.
ஏடி ஏ ராசாத்திக்காக
ஆமா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை இன்னும் எங்க நினைப்ப விட்டு போகல.
ஒன்னும் துறக்க சொல்லுங்க, பூரா பத்தி அரைஞ்சுருவோம்டா. அப்புறம்
ஒரு ரொம்ப அவசரம்.
ஆ
மச்சன் திரும்பி பாருங்க, அந்த அழகுல நீங்க மயங்கி விழுந்துருவீங்க.
கீழே விழுந்துடாதீங்க.
ராமநாதபுரம் மாவட்டமே தப்பு பண்ணிடுச்சாடா. அடாடாடா, எந்த காட்டு பிறகு தண்ணி முண்டே பாத்துனூர்ல பார்ல பாட்டில் வரக்கிற மாதிரி இருக்கா.
என் தங்கச்சி பா
டாய் இங்க வாடா. இதத்தே நீ சொன்னியாடா?
ஆமா,
விட மாட்டேன் விட மாட்டேன் வீரா வலிக்குதுடா, விட மாட்டேன்.
விடாத.
மச்சான்
ஆமா
செக்ஸ் பட டேரக்டரா இருப்பேன் போல.
அத்தான்,
அத்தையான் சொன்னா குறும்பி தெரிச்சு போ மயிர் மலை. என்ன அத்தையான்? ஏ
நீங்க அடிக்கும் போது கூட அன்பா இருக்கு அத்தான்.
தங்கச்சி தங்கச்சி பொறுமையா போங்க, இவர்தான் மாட்டினாரு.
ஏப்பா தம்பி, ஒரு பரிச்சட்டா இருந்தா கொடுங்கடா. இந்த
என்ன மானம் உள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, அந்த மன்னார் கோடியில கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாம்.
அது குதிக்கும் போது நல்லா மாதிரியே இருக்காது மூஞ்சி. அம்மா மருதாயி
ஏன் அத்தானு நீதானே சட்ட பொத்தானு நான் தான்.
மடுவ மரம் உண்டை.
அதுல அடிக்காதீங்க மச்சான், அது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா
என்ன மச்சான்
ஏன் வெயிட் போட்டு பாப்பியோ?
ஆமா
மச்சான் நீங்க மண்டையிலதான் அடிப்பீங்களா?
விடாத.
ஏ பரிச்சட்டை எடுங்கடா, எரச அடிக்குதுடா அந்த பல்லுக்கு அதுக்கும்.
கேரளா சாரலாட்டம்.
அண்ணே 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 நல்லா இருக்கியா?
தம்பி
அண்ணே
ஆமா.
தம்பி எப்படா கோயம்புத்தூர்ல இருந்து எப்படா வந்த?
இப்பதானே உனக்கு பொண்ணு பார்க்கறேன்னு சொன்னாங்களா?
ஆமா,
அவங்க வந்து ஓ தோட்டமா
கண்ட மொட்டை நாக்கு முண்டை
ஓட்டோட்டமா வந்தேன்.
வந்த.
வர வழியில
அண்ணி இது வேணாம்ட்டேன், தலையில கட்டி வைக்க போறாங்கடா, வேணாம்டா.
அண்ணே அப்படிலாம் சொல்லாத. அம்மா கழிப்பா யாரு? அண்ணிதான். அண்ணி எங்க எங்க?
எங்க இந்த முண்டை அண்ணியாடா?
என் அம்மாவுக்கு அடுத்து அண்ணிட்ட பால் குடிக்க வர்றியா நீ?
அண்ணி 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 அண்ணி.
ஏ போடா
தம்பி இவ நம்ம குடும்பத்துக்கு வேணாம்டா.
அண்ணே அவர் சொல்லாத. நமக்கு சோறு போடுறது யாரு? நம்ம அண்ணி.
ஏன்டா சத்துணவு பொறுப்பால வேலை பார்த்தியா?
ஏன்னு
சோறு ஓடுறது யாரு? சோறு ஓடுறது இவ சோறு ஓட்டாலும் மயத்தை புடுங்கின மாதிரி இருக்கும்.
அண்ணி கையால
தங்கச்சி சொரியாத, மாப்பிள்ள ஓடி போயிருவாரு, சொரியாத.
அண்ணி கையால
அண்ணன், நீ எங்க பாக்குற?
ஒரு பருக்க ஒரு குழம்பு ஒரு வெஞ்சனம். இந்த கையால
என்னதான்டா சொல்ல வர்ற?
இந்த கையால நான் ஒரே ஒரு அடி சாப்பிடணும்னு.
ஒரு வாயில சாப்பிடாத அவதாரிப்பே, பதினாறு வாயில சாப்பிடு.
அண்ணி எனக்கு வேணாம் தம்பி.
அவர் சொல்லாதானே.
அப்ப உக்க முட்டை நீயே கட்டிக்கிறாரே.
அண்ணே இங்க பாரு, இந்த அளவுக்கும் இந்த அளவுக்கும் இங்க வாமா.
எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எப்படி?
என்ன பொருத்தம் உங்களுக்குள் இந்த பொருத்தம்? காதல் என்னும் நாடகத்தில் கல்யாண சுகமே.
ஏண்டா மொட்டை முண்டை, நீ அண்ணின்னு சொல்லிட்டு பின்னாடி ஏன்டா கிரிசு அடிக்கிற?
அத மச்சான் கொஞ்சம் குடு மச்சான், மச்சான் அதை கொஞ்சம் குடு மச்சான்.
டேய் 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 டேய்
இங்க வாடி, இங்க வாடி தங்கச்சி, தங்கச்சி இங்க வா, ஒரு நிமிஷம் வா, இங்க வா, பயப்படாத, இங்க வா.
வாடி சக்கல ஏத்தி விடு.
நீ தவுல ரெடி பண்ண பாக்குறியா?
அடியே அடியே மச்சான் வந்துட்டாரு.
ஆமா.
உன் குடும்பத்தில் இவங்க இடிய விடல. இந்த பத்தியா சீனி வடி வைக்கிறாங்க.
எங்க அக்காவுக்கு என்ன அழகு? அவ மண்டையில குறைச்சலா இல்ல இல்ல அவ
ஆமா, இல்ல என் கால்ல உரைச்சலா?
ஐயோ
கொண்டையில குறைச்சலா?
என் கால்ல உரைச்சலா?
ஐயோ,
ஆஹா, மயங்கி விழுந்துட்டாரியா.
ஐயோ, அடி பாவிச்சிருக்கி கொண்டுட்டு அடி பாவத்தை மனுஷனை.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. தங்கமாக நான் நினைத்தது இங்கு நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக?
அவுக்காதீங்க,
டேய்
ஆமா ஆமா, அவுக்காதீங்க.
அவுக்காதீங்க, சேலை அவுக்காதீங்க,
மச்சான் ஆளுங்க இருக்காங்க மச்சான், இப்ப உட்காதீங்க மச்சான்.
சரி டேய்,
மச்சான்
அவசரப்படாதீங்க, உங்களுக்கு தான் எல்லாமே, அவசரப்படாத,
வசனம் தெரியாட்ட இரும்.
விட மாட்டேன். அடி அருந்ததி.
ஏ பத்தா பறந்தியா,
எந்த ஊர்லயாவது பொம்பளை புருஷனை வந்து பெத்தேன் பிறந்தான ஒப்பு போலடா. சரி டேய் போட்டோ எடுத்துருக்க.
அக்கா இங்க வாடி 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 அக்கா இங்க வாக்கா.
நீங்க போங்க.
ஏங்க நீங்க என்னங்க கொஞ்சம் அக்கா மண்டையில அடிக்காதீங்கங்க.
போயா ஓயாம மண்டையிலே அடிக்கிறீங்க.
அக்கா விட்டு
சரி டேய், உன் தங்கச்சியை வா.
தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் தங்கச்சி
டேய் இருங்கடா, உன் தங்கச்சியை வளர்த்தது சரி, உள்பாவோட இல்லாமல் டிவி கவரை சுத்தி
நாங்க காத்தோட்டமா இருப்போம்.
நாங்க ரெண்டு பேரும்
ஏங்க இதாங்க பேஷன்.
நாங்க ரெண்டு பேரும் அக்காச்சி ஒன்னா ஆயிட்டோம்.
ஏய் மருதமணி, தேவையில்லாம கட்டி பிடிக்காத.
ரைடு வந்துருச்சு, ஓடிரு. தெலுங்காயி
தெலுங்காய குப்பை நான் தான் போகணும்.
அடியே மல்லிகா மந்திரியாரே வணக்கம்.
நமஸ்காரம்.
இந்த வெள்ளிக்கிழமை அல்லவா?
வெள்ளிக்கிழமை என்னைய மட்டும் மறந்துட்டீங்க அம்மா.
உங்களை மறந்து விட்டேன். அடியே, உன்னை மறக்க முடியுமாடி? நீ மறக்க வேண்டிய ஆளா? ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன்
நல்லா தானடி இருந்த இவ்வளவு நாளா, என்ன ஆயிற்று உனக்கு?
உங்களை பார்த்தோன்னு வெக்க வெக்கமா இருதுங்கம்மா.
அப்படியா?
நான் நான் நல்லா அழகா இருக்கேனா?
நீயும் பெண் தான், நானும் பெண் தான். நீ ரொம்ப அழகா இருக்கிறடி. உன்னோட அழகையின் அழகின் பெருமை என்னடி? இந்த அழகுக்கு என்ன செய்கிறாய்?
இந்த அளவுக்கு தினமும் பண்ணி விட்டு அரைச்சி தேய்க்கிறேன்.
அடியே,
நல்லா முடி வளர்ந்துருக்காவாம்மா?
கூந்தலின் ரகசியம் என்னடி?
முடி வளர்ந்ததற்கு
ம்,
நாடகம் பழகும் போது வாங்கினியாம்மா?
ஆ முடி வளர்வதற்கு தினமும் கழுத மூத்திரத்தை தேய்க்கிறேன்.
அதுதான் இவ்வளவு அழகா இருக்கிறியா?
அதுதான் கழுதைக்கு வளர்ந்த மாதிரி அதுக்கு.
உன்ன மாதிரி இந்த அழக இந்த வனத்துல ஆடணும் பாடணும் தெரிஞ்சுனா உங்க தலையை வெட்டி உங்க கையிலே கொடுத்து அழகு பாப்பாரு.
நம்ம நந்தவனத்துல ஆடணும். அப்பாவுக்கு தெரிஞ்சுனா ஆமா சொன்னாரோ, ஆடுறான்.
அதனால அதனால நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடலாமா? தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமனிவ பக்கத்தில மயிலனா பக்கத்தில, மாமனிவ பக்கத்தில மயிலனா வெக்கத்தில, மழை பெஞ்ச சாரம் கூட நனைஞ்ச தூரம், அம்மா ஓ எம்மாமா ஓ எம்மா எம்மா ஓ எம்மா அம்மா அம்மா அம்மா.
எம்மா அம்மா எம்மா தன்னந்தானி காட்டுக்குள்ளே டேய் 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 ஏய் தா ஏய் தா ஏ குத்ரா ஏ ஆ ஏய் தா அச்சக்கு
அட அட கருவா கொட்டை பேச வர்றா.
தங்கச்சிக்கு பண்ண தங்கச்சிக்கு தங்கச்சிக்கு மூணு மணி ஆனா சன்னி சன்னி.
அடி அட இரியா வர்றே. ஏய் நீ முத பொம்பளடி, கொஞ்சமாச்சும் பொம்பளை மாதிரியாச்சும் நடிச்சாது காமெடி.
ஏன் இப்ப நான் அடக்கத்தை ஆத்துறது?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் இங்க வா.
தங்கச்சி
முத அடக்க உடக்கமா இருக்கணும். இங்க
இந்த மடுவை மூடு
ஐயோ
இருடா.
கிரகத்தை.
ஏய் கதவை சாத்தடி.
கரகத்தை
நீ பூட்டடி.
நந்தவானோ நனஞ்சு போச்சு, இந்த வானம் கலஞ்சு போச்சு. டேய் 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 ரா ஏய் தா ஏய் டேய் ஏய் டேய் ஏய்
அர்த்தஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, அர்த்தஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, துணைக்கு இருக்கே கிட்டவாயே நீ, துணைஞ்சு வந்து ஒண்ணு தாயே நீ, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக வேணா, அச்சம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
நேரத்திலே வர டேய் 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 டேய். ஆ ஏ ஹே ஏ தா ஏ டேய் டேய் ஆ ஏ ஹே ஆ ஆ ஏ டேய் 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 டேய். அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல நேரத்தில டேய் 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 டேய்.
நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு. போத போட்டு என்ன இழுக்காதே, தூண்டிக்குள்ள மாட்டு மீனும் அல்ல.
தானே ஆஹா ஓஹோ
தொட்டுக்கிட்டா கொஞ்சம் கெட்டிக்கல்லு, எட்டி கொஞ்சம் நீயும் தள்ளி நில்லு.
தள்ளி நில்லு.
மைனா ஓ மைனா போமா பள்ளி போமா.
ஆமா ஆமா ஓஹமா
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள.
ஜோ
அம்மா அவங்க திருத்திட்டாங்க.
இது நாடகமா?
ஏண்டி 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 நாதாரி முண்டை, தங்கச்சி மோர புழுங்க பாரு.
ஏண்டி ஒரு ஆம்பளை போய் இப்படி குட்டிட்டு ஏறுறியே?
ஏ இங்க வாடி, உன்னை எப்படி வளர்த்தேன் போட்டு ஏறுறேன், நீ வாட்ட இழுத்துக்கிட்டே இருக்கிற.
அதுக்கு தான் நான் அண்ணன் வளர்த்தீங்க.
ஆமா, உன்னைய போட்டு வளர்த்ததுக்கு தண்டனை அடி.
வளர்த்தான் என்ன மச்சான் போட்டு நான் நிச்சயம் பண்ணல, ஒரு இளவும் பண்ணல, நீ வாட்டில போய் கை நடைக்கிற, நல்லது கெட்டதை பண்ற.
நிச்சயம் பண்ணா பணம் செலவாகும் அண்ணன்.
ஆமா,
இப்பயே அவர் வாட்டுக்கு ஏறிட்டு போறாரு.
உன்னை வளர்த்ததுக்கு நாங்க மருந்தை கொடுத்து சாகணும்.
சாகணும்.
மதுரை
மந்திரியாரே, அந்த எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது, அந்த இடத்துல எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா? மலர்கள்லாம் எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பார்த்தீங்களா?
ஏய் பூத்து
பூத்து பூத்து குலுங்குது பாருங்க.
ஆமா,
மூர்த்து குலுங்குது.
பூத்து குலுங்குகிறது. தாங்கள் அமைத்த நந்தவனம் தானே, ஆகையால் மிகவும் அழகாகத்தான் இருக்கும். என்னடி மல்லிகா, அப்படித்தானே? அப்படியா? இருந்தாலும் சுள்ளுன்னு சுருக்குன்னு ஒரு ஆட்டம் போட்டுருவோமாடி?
ஆமா சுருக்கு நறுக்குன்னு போடணும்.
அம்மா எங்க மருதாய்க்கு சுருக்குன்னு இருந்தா தான் பிடிக்கும்.
சுருக்குன்னு போடணும். எப்படி? பச்சை ஆ அப்படியா?
பச்சை மலை பச்சை மலை கடிச்ச மாதிரி நறுக்குன்னு கடிக்கணும்.
தண்ணி வந்துருமுடி.
சுருக்குன்னு இருக்கணும். அப்படியா? சரி, ஆட்டம் போட்டுடலாமா?
போடுவோமா போடுவோமா போடுவோமா
இதோ போட்டுடலாமே. என்னடி ஏய், நல்லா தானே இருந்த? ஏய்
நீ என்ன ஒரு மார்க்கமா பேசுற? சோனி அத்து போடுவேன்.
போடுவோமா?
ஏய் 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 பெண்கள்,
ஐயோ, நீ பொம்பளை பிள்ளை. அடி பாழ போன முண்டை, இங்க வா.
ஆனா வண்டி வண்டி
ஏய் இந்த மாதிரி பெண்கள்லாம் பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கமா இருக்கணும் முடி.
கொஞ்சமாச்சு கொஞ்சமாச்சு அடக்க ஒடுக்கமா ஓ சாமானசத்தோட பூற்றி முதல்ல.
ஆ
எங்க மருதாயி எங்க சுத்தினாலும் வண்டி எங்க சுத்தினாலும் செட்டுக்கு வந்துரும். அது மினி பஸ்
வந்துரு.
இந்த பீ இந்த பீரை வேற தெரியுது, மூடு இப்படி.
மாதிரி.
சுருன்னு சுருக்குன்னு ஒரு ஆட்டம் போட்டுடலாமா?
ஆமா.
வைகை ஸ்ரீரங்கபுரத்தை சேர்ந்த ஒயிலாட்ட குழுவினர்கள் எங்கிருந்தாலும் வெகு சீக்கிரமாக கோயில் மாவதற்கு மந்தளமைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக கல்குறிச்சியை சேர்ந்த நையாணி மலர் ராஸ் நையாணி மலக்காரர்கள் குழுவிலங்கள் எங்கிருந்தாலும் வெகு சீக்கிரமாக கோயில் மலாமதற்கு மந்தளமைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏடுங்கா டொங்கா தவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி, ஏடுங்கா டொங்கா தவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி, மதுரை உனக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கிளடி புள்ளே, மதுரை உனக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கிளடி புள்ளே, அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மத்தா கட்டிக்கிற, அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மத்தா கட்டிக்கிற, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சிருக்கு, என்னைய பக்குவமா பார்க்கணுங்க, அட வக்கனையா அட வக்கனையா சமைச்சிருக்கு, என்னைய பக்குவமா பார்க்கணுங்க, ஆத்த மகளை சொர்ணம் என் மக்கானையும் வரணும்,
வந்துருவோம்.
ஆத்த மகளை சொர்ணம் என் மக்கானையும் வரணும், மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அவள சொல்லடி மயிலே மயிலே, மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அவள சொல்லடி மயிலே மயிலே. என்னவா இங்கிலீஷ் பஸ் தூக்குது,
எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் தங்கச்சிக்கு மாதிரி மேலே இங்கே ஏறுது, ஆ இறங்குது,
ஏறுது ஏறுது
என்ன அது?
மூச்சுதான்.
இறங்குது.
பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும். உங்க ரவுஸ் எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல வந்திருக்கிறவருக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோர், கூடும் சபையோரே குணத்துல பெரியோர், கூடும் சபையோரே குணத்துல பெரியோர். வந்தன மழை வந்தனா வந்த சபைகளும் குந்தனா, வந்தன மழை வந்தனா வந்த சபைகளும் குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்தே மணக்கோல சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்தே மணக்கோல சந்தனம். அந்த சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. வெத்தலை நானே ஓடுங்க வீசிறி இருந்தா வீசுங்க, வெத்தலை நானே ஓடுங்க வீசிறி இருந்தா வீசுங்க. வெத்தலை வெத்தலை இது வடுகனூரு வெத்தலை, வெத்தலை வெத்தலை இது வடுகனூரு வெத்தலை.
நூறு வெத்தலை
வாங்கி வந்தேன் ஒத்த கீழ வாய்க்கு கூட வத்தல, வாங்கி வந்தேன் ஒத்த கீழ வாய்க்கு கூட வத்தல. நீங்க வெத்த புள்ள நானுங்க அம்மா, நீங்க வெத்த புள்ள நானுங்க. பாட்டி குறை இருந்தா நீங்க கொஞ்சம் தட்டி கேளுங்க. தினனா தினனா தின தினா பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு, பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பாருக்காக பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. தேயமைனா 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 தேயாலோ, தேயமைனா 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 டேயாலோ சை.
அடையாளம் அடையாளம்
எங்கள் குல தங்கம் தேவர் குல சிங்கம் கிளிமுத்து ராமலிங்கம், ஓ கிளிமுத்து ராமலிங்கம். முருக முருக என்ற ரங்கம் முக்குளத்து மாவட சிங்கம், முருக முருக என்ற ரங்கம் முக்குளத்து மாவட சிங்கம்.
ஓ.
கொண்டு வழியிலே இருந்தால் குமரனைய நினைத்திருந்தால், கொண்டு வழியிலே இருந்தால் குமரனைய நினைத்திருந்தால், பசும்பொண்ணு காக்கவே பாரிவளல் அடைந்தோவே பசும்பொன் தங்கமையா, ஓ பசும்பொன் தங்கமையா. ஊரோரம் புளிய மரம் புளிப்பி விட்டா சலசலகம், ஊரோரம் புளிய மரம் புளிப்பி விட்டா சலசலகம். நாம் பிறந்த மதுரையிலே ஆளுக்காலு நாட்டாமையாயே, நாம் பிறந்த மதுரையிலே
ஆளே காலே நாட்டாமையா.
கூடனமே கூடனமே கூட்டு வண்டி காலவள, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி காலவள, மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கை மேல, மாட்டுனமே மாட்டுனமே.
மாட்டின மாட்டினமே தங்கராசு நார பைய கை மேல.
ஆமா
பாடுங்கடினா நான் நக்கலா?
ஆமா,
ஆ
மருதாயி நீ இங்கிட்டு வா, சாந்தி நீ இங்கிட்டு வா.
இங்கிட்டு வா.
எங்க கண்டத்தை வச்ச மரியாதை இல்ல. ஆமா
நான் கையே வைக்கல, அப்புறம் தேவை.
நான் அறிஞ்ச அழகிகளா நீங்க எங்க தோழி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரி பூரவுங்க போட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவுங்க போட சின்ன பைங்கிலி, உன்னை கோட்டருக்கு ஊறுகாய தொட்டு கவாடி, உன்னை கோட்டருக்கு ஊறுகாயா தொட்டுக்கவாடி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பையில ரவுசு பண்ணு சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு ரெண்டு நோகுதடா. அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு எப்போ நொந்தாள் என்ன? இந்த பருவம் உள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கும் பண்ணாதடி பண்ணாதடி. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை. பாசாங்கம் ஒன்னு ரெண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா. அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
ஆமா ஆமா ஆமா,
எட்டி எட்டி பார்த்தாலுமே ஏறம புள்ள நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு.
அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாள், அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாடி.
ஆமா
தானே
அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்கம் ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா
ஆமா,
பொசகட்ட வயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா. அட அதனத்திலே
ஆமா.
நெத்தியில ஒட்டு வச்சு நெளிவளவு சில கட்டி, நெத்தியில ஒட்டு வச்சு நெளிவளவு சில கட்டி, மத்தியான வெயிலுக்குள்ள ஒட்ட வலையில, மத்தியான வெயிலுக்குள்ள ஒட்ட வலையில நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு தெரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு தெரியல. போட போட போட்டி பையல புத்தி கட்ட மாட்ட பையல, போட போட போட்டி பையல புத்தி கட்ட மாட்ட பையல.
ஏ டேய் பயலே
வீணங்கட சின்ன பையன் என்ன நம்ம பேசுறேன்னா உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை. அடா உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை. அடியே புட்ட புள்ள அண்ணா கிளி கிட்ட வந்து செதியல
டேய் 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 டேய்
பொட்ட புள்ள அண்ணா கிளி கிட்ட வந்து செதியல்.
ஏய்
பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது. எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது. அடி ஏண்டி ஆஹா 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 ஆமா
ஆஹா ஏய் ஆமா ஆமா
பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது. எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது. ஆமா
பூரா பயலுக்கு பேய் புடிச்சிருச்சு.
பேய் பிடிச்சிருச்சாமா?
ஓட்டு அப்பா கோணாக்கி இருந்தா வாங்க.
அடியே அடியே அடியே, ஏண்டி எங்கயோ மண்ட மசுரு?
லட்சுமிபுரத்துல வந்து ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணான்னு சொன்னா என்ன நினைப்பாங்க?
டேய் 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 டேய்.
லட்சுமிபுரத்துல ராதாகிருஷ்ணன் என்ன வந்து என்ன செஞ்சான்னு கேட்டா மதுரை புடுங்கினான்னு சொல்றேன்.
ஆமா
தேங்காய் இப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்னா
தங்கச்சி அம்மா போடுனாலும் போடு, நச்சு போடுமா.
மந்திரியாரே. அப்படியா?
கிளம்பி போட்டா இப்படி போடணும்,
என்ன போடு?
என்ன அப்படி
இல்லைன்னா பேசாம படுத்துக்கிறணும். குப்பரக்காட்டுக்கு
அடியே, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு, அதனால.
எந்த பக்கம் மேளத்துல இப்படி ஆடி இருக்க மாட்டியே மருதாயி,
ஆமா ஆமா.
பள்ளிரமணத்துல கூட இப்படி ஆடினது இல்லம்மா.
அப்படியா?
சொல்லிச்சு விட்டுருவான்.
போடுனாலும் நல்லா போடணும், தினமும் போடுவோமா?
அப்படியா? ஐயோ ஏய் மந்திரியாரே, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு, அதனால அப்பா தேடுவாரு.
ஆமா
யாரு கண்ணுலையும் பட்டு விடாம அரண்மனைக்கு போயிடணும் இல்லையா? வாங்க போயிடலாமா சீக்கிரமா?
வா ஓடிடும்.
வாங்க வாங்க.
அரண்மனைக்கு போயிருவோமாம்மா?
எங்க போகணும்?
எல்லாம் தூங்குறவங்களாம் எந்திரிக்க, கருப்பசாமி வருகின்ற நேரம்.
வாடி அரண்மனைக்கு, அரண்மனைக்கு போயிடலாம்.
தூங்குறவங்களாம்.
வாங்க போயிடலாம் அரண்மனைக்கு.
டிவி கவர கடி.